திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழக காவிரி விவசாயிகளின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் P.Rபாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்ததாவது: குறிப்பாக தமிழகத்தில் கார்ப்பரேட் மோகம் கொண்ட அரசியல் தலை தூக்கியிருக்கிறது. தமிழ்நாடு நில உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூலம் தமிழக விவசாயிகளுடைய முகவரி அழிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர உரிமை பறிக்கப்பட்டுள்ளது. நிலத்தை தர மறுக்கும் விவசாயியின் மீது குண்டர் சட்டம் போட்டு சிறையில் அடைக்கும் கொடுமை அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்க விவசாயிகளிடம் கருத்து கேட்கும் தகுதி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. நெல்லுக்கு குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கியிருந்தால் இன்றைக்கு சத்தீஸ்கர் போன்ற பல்வேறு மாநிலங்களில் வழங்கப்படுவது போல் டன் ஒன்றுக்கு ரூபாய் மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் விலை கிடைத்திருக்கும். அதை தடுத்துவிட்டது. கரும்பு டன்னுக்கு ரூபாய் நான்காயிரம் என கூறிவிட்டு இதுவரையிலும் வழங்காமல் ஏமாற்றிவிட்டது. கல்விக்கடன் ரத்து, நீர்ப்பாசன திட்டங்கள் மேம்பாடு உள்ளிட்ட கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. ஆயிரம் ஏரிகள் தூர்வாரப்படும் என்று கூறப்பட்டது. இதுவரையிலும் தூர்வாருவதற்கான நிதியை நீர்ப்பாசனத்துறைக்கு ஒதுக்கீடு செய்யவில்லை. நெல் கொள்முதலை தனியாருக்கு தாரை வார்க்கும் முயற்சியை வேகமாக மேற்கொள்கிறார்கள் என குற்றம் சாட்டினார்.
விவசாயிகளின் விடியலாக துவங்கட்டும் என்கிற நம்பிக்கையோடு இந்த ஆண்டை பொங்கலை கொண்டாட இருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் கார்ப்பரேட் மோகம் கொண்ட அரசியல் தலை தூக்கி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூலம் ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய முகவரியை அழித்து விட்டார்கள். விவசாயிகளுடைய சுதந்திரம் அபகரிக்கப்பட்டுள்ளது. விளைநிலங்களை கார்ப்பரேட்டுகளுக்கு தர மறுத்தால் குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்கிற கொடுமை அரங்கேறி வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் திமுக கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. கரும்பு டன் ஒன்றுக்கு நாலாயிரமும் நெல் குவிண்டால் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் வழங்கப்படும் என்று உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுடைய கடன் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள். ஒட்டுமொத்தமாக எதையுமே அவர்கள் நிறைவேற்றவில்லை. இந்த ஆண்டு இனி அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்திருந்தால் மூவாயிரத்தி இரநூறு ரூபாய் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் நெல்லுக்கு விலை கிடைப்பது போல கிடைத்திருக்கும். அதையும் ஏமாற்றி விட்டார்கள். கல்விக்கடன் முழுமையும் ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் தற்போது ரத்து செய்வது கைவிடப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு எதிரான திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. நெல் கொள்முதலை தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கான முயற்சியை வேகமாக மேற்கொள்கிறார்கள்.